மனசு குரங்கு சார். அதை சரியாக வச்சிருந்தா இதே மனசை நம்ம கோயிலாக மாற்ற முடியும். வள்ளலார் சொல்கிறாரு, மனமான ஒரு சிறுவன் மதியான குருவையும் மதித்திடான். எப்படி வாத்தியார பையன் மதிக்காமல் இருக்கிறானோ அது மாதிரி மனசு சிந்திக்கணும் சார். நம்ம மனசு எப்பவுமே சிந்திக்கும். ஆனால் சிந்தனை செய் மனமேனா நல்லது சிந்திக்குதான்னு இல்லை. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், மோட்டர் பைக் போகும்போது பேசிக்கினே போகிறான், ஃபோன் இல்லை, தானாக பேசுகிறான். எல்லாம் நீ தான் முடிவெடுப்பியா? அதாவது ஒய்ஃபு கிட்ட சண்டை போடலான்னு நினச்சி சண்டை போட்டால் தோத்துருவோன்னு முடிவு பண்ணி பைக்லேயே சண்டை போட்டுன்னு போகிறான் சார் தானா. இன்றைக்கும் உப்புமாவா? ஏண்டா யோசிக்கிறதுக்கு வேறு வேலையே இல்லையா? இன்றைக்கும் உப்புமாவா அப்படின்னு. வேறு வழி இல்லை சார். எல்லாருக்கும் தான் தெரியுது. அந்த உப்புமாவை கண்டுபிடிச்சி ரவையை கண்டுபிடிச்சவன் சார்கிட்ட கேட்கணும். தாங்க முடியல. இல்லை, நல்லதை சிந்திக்கணும். நல்லதை சிந்தித்தா வாழ்க்கை முன்னேறும். நல் நம்ம நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா, யாருமே நம்ம யாருமே நிறைய பேர் நிகழ்காலத்திலேயே இல்லை. சில பேர் கடந்த காலத்தில் இருக்கான், சில பேர் எதிர்காலத்தில் இருக்கான். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நான்லாம் எங்கள் தாத்தா காலத்தில் சார் இந்த தெருவில் அஞ்சு வீடு எங்களுது. இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறான். முடிஞ்சு போச்சு, உங்கள் தாத்தாவோட முடிஞ்சு போச்சு. தாத்தா அஞ்சு வீடு வச்சிருந்தார். அவர் நிறைய வச்சிருந்ததுனால போச்சு எல்லாம். இவனுக்கு வெறும் வாடகை வீடு தான் வாச்சுது. சில பேர் இருக்கான் சார் எதிர்காலத்தில் இருப்பான். இன்னைக்கு இப்படி இருக்கேன்னு நினச்சிடாதீங்க சார், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் நம்ம லெவல்ல வேற. இதையே ஆறு ஏழு வருஷமாக சொல்லுங்கிறான் சார். ஆக நிகழ்காலத்தில் வாழணும், சிந்தனை செய்யணும். இப்போ எல்லாருமே நம்ம கூட ட்ராவல் பண்ணுவோன்னு இப்போ நாங்கள் பேசுகிறோம் சார், நீங்கள் எல்லாருமே கவனிக்கிறீங்கன்னு அர்த்தமா? அப்படிலாம் இல்லை, இருக்கீங்க. நிறைய பேர் டைம் பார்ப்பீங்க. சட்னி அரைச்சிருப்பான், இப்போ கிளம்புனா சரியாக இருக்கும், இல்லை சப்பாத்தி ரெடியாக இருக்கும். இருக்கீங்க, அவ்வளோதான். எனக்கு அதெல்லாம் தெரியும். ஒரு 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 பெரிய புக்கோட சில்வர் ஜூப்ளி காமராஜ் பவனில் பேசினேன், ஒன் ஹவர் பேசினேன். நான் சென்னைக்குள்ளே இருந்தால் டூ வீலரில் போவேன். காமராஜ் பவனில் பேசிட்டு டூ வீலர் எடுக்க வந்தேன். அந்த காமராஜ் பவனில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த புத்தக ஆளுங்க பெரிய கிஃப்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க. இது அஞ்சு லிட்டர் குக்கரு. அது எந்த இது ஆக்டிவாக அதை நான் முன்னால் வச்சேன். வச்சுட்டு ஒருத்தர் சார் சார் சார்னு ஓடி வர்றாரு. இந்த சில பேர் நம்ம புறப்படும் போது கிட்ட வந்து நல்லா பேசுனீங்க சார் ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வராருன்னு நினச்சேன். கிட்ட வந்து ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு தராங்களா அப்படின்னாரு. அதாவது அவர் என்ன அந்த பத்திரிகையோட ஏஜென்ட்டுன்னு நினச்சிக்கினாரு. ஒன் ஹவர் பேசியிருக்கேன் உள்ள. இல்லை அப்போ உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் பேசினேன் கொடுத்தாங்க அப்படின்னு. யார்கிட்ட பேசுனீங்க என்னாரு. நான் இவ்வளோ நேரம் உள்ளே தானே இருந்தானா சார்? உள்ளே இருந்திருக்கான் சார் அவன். ஒரு ஹவர் நான் பேசும்போது உள்ளே இருந்திருக்கான். அவன் நினைப்பு எல்லாம் கிஃப்ட்டு எங்கே கொடுக்குறாங்க. நான் பேசினா பேசலை நான். அவன் திரும்ப திருப்பி கேட்குறான் யார்கிட்ட பேசுனேன்னு. அதாவது நம்ம யார்கிட்டன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட போய் இவன் சண்டை போட்டு வாங்கிறதுக்காக கேட்குறான் யார்கிட்ட பேசணும். நம்ம பிரச்சனையே அதுதான். நிறைய பேர் பாருங்கள் சார், நம்மளே யோசித்து பேசுறதே கிடையாது. சில பேர் பேசும்போது அவங்கள பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கும். உதட்டில் வர்றதை பேசுகிறாங்க, யோசித்து பேசுறதே கிடையாது. மூளை சொல்லி பேசுறது இல்லை, உதட்டு. சில பேர் நம்ம ஊரில் எல்லா ஊரில் தான் இருக்கான். யாரை பார்த்தாலும் என்ன பண்ணுறீங்க, எதுக்குடா உனக்கு, போன மாதம் தானே சொன்னேன். எப்போ பார்த்தாலும் சார் என்ன பண்ணுறீங்க. சில பேர் காலையில் நம்மளை பொட்டி கடையில் பார்த்துருப்பான், எப்படி சார் இருக்கீங்க, நான் நல்லா இருக்கேன். சாயங்காலம் திருப்பி பார்ப்பான், எப்படி சார் இருக்கீங்க, என்னடா அதுக்குள்ளே டைஃபாய்டு வந்துடுமா, என்ன ஏதாவது பேசணுமா? சிந்திக்காமல் பேசுவதனால தான் நிறைய பிரச்சனை வருது. நிறைய பேருக்கு எதை பேசணும் எங்கே பேசணும்னு தெரியாது சார். ஏன்னா எல்லாம் பேசும்போது சொல்லுவோம் இடம் பொருள் ஏவல் அதெல்லாம் சொல்லுவோம், தெரியாது எங்கே எதை பேசணும். ஏன் கெட்டி மேலே அடிக்கிறோம் தெரியுமா? கல்யாணத்தில் வேற எந்த சத்தமும் கேட்கக்கூடாது, வெறும் மங்கள சத்தம் தான் கேட்கணும். ஏன்னா நம்ம எங்கே எது பேசுகிறோம்னு தெரியாது. நசமாக போவோன்னு ஓரமாக உட்காந்து ஒருத்தன். நிறைய பேருக்கு, பெரியவங்களுக்கும் தெரியல. அதுலேயும் சில இந்த உறவுக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, அதுலேயும் சிக்ஸ்டி ப்ளஸ்லாம், அந்த சிக்ஸ்டி ப்ளஸ்ஸே அவங்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரம், அறிவுரை யாருக்கு வேணாலும் வழங்கலான்னு. உறவுக்காரன்னா இன்னும் மாட்ட மாட்டோம். கல்யாணத்தில் நட்ட நடுவில் உட்காருவான் சார், போகிற வரவெல்லாம் பிடிச்சி பேசி கொடுத்துனுப்பான். ஒரு பொண்ணு அழகாக, ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு ஃபஸ்ட் கிளாஸாக மகிழ்ச்சியாக ட்ரெஸ் பண்ணின்னு குறுக்க முறுக்க போகுது. இங்கே வா, சரஸ்வதி பொண்ணு தானே நீ? ஆமாம் தாத்தா இருந்துச்சு. உனக்கு செவ்வாய் தோஷம்னு சொன்னாங்களே உங்கள் அம்மா, சரி பண்ணிட்டீங்க, அத்தோடு முடிஞ்சிச்சு. சத்தமாக அந்த பொண்ணு அத்தோடு முடிஞ்சிச்சு. அது அப்படியே ஓடி போய் பிரச்சனை தான் அது. எல்லார் எதிர்க்கும் கல்யாணத்தில் தான் கேட்பான். இந்த பையன் போனா வச்சுங்க, டேங்களா சமசம பையன் தானே நீ? ஆமாம் தாத்தா. இருபதாயிரம் வயசு வச்சிருக்கியாமே, முடிஞ்சு போச்சு அவன்.
படித்து முடித்தவனை பார்த்தா ஒரு கேள்வி கேட்பானுங்க, வேலை கட்சிச்சா? வேலைக்கு போகிறவனை பார்த்தா ஒரு கேள்வி கேட்பான், இங்கே வா ப்ரொமோஷன் எப்போ? ப்ரொமோ இல்லை வச்சுங்க, கல்யாணம் ஆயிடுச்சான்னுவான். ஆயிடுச்சு சார். கல்யாணம் ஆனவனு தெளிவாக கேட்பானுங்க சார், குழந்தை இல்லைன்னு. அதாவது மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறவங்களாம். ஒரு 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 மனிதன் குழந்தை கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் கழித்து குழந்தை இல்லைன்னா அவன் மனசு எவ்வளோ வேதனை இருப்பான்னு புரிஞ்சிக்காதவன் மனுஷனே இல்லை. அவன்கிட்ட இவன் கேட்பான், சார் ஏன் அப்படின்வான். என்ன ஏன் ஏன்னு கேட்பான். ஏன்னா ஏதாவது சொன்னான்னா இவன் டாக்டருக்கு பேராக சொல்லுவான், அந்த டாக்டரை பார், இந்த டாக்டரை பார், இல்லைன்னா அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அதுக்காக அலையிறான். குழந்தை பிறந்தது வச்சுங்க, குழந்தை பிறந்தது என்ன குழந்தை? ஆம்பளை. ஆம்பளையா? என்ன குழந்தை? பொம்பளை. பொம்பளையா? வேற என்னடா பிறக்கும்? எது வேணா எங்கே எது பேசுறதுன்னு தெரியாது. பேசுவதற்கு முன்னால் ஒரே ஒரு வினாடி சிந்தியுங்கள். உங்கள் பேச்சு நலமாக இருக்கும், உங்கள் பேச்சை கேட்பவர்கள் நலமாக இருப்பாங்க. இல்லைன்னா உங்கள் மேலே கோவப்படுவாங்க. அதாவது எது பேசக்கூடாது. ஒரு ஹாஸ்பிட்டலில் போனால் பேஷண்ட்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாது. அவன் பாவமாக ஒரு ஏழு நாள் இருந்திருப்பான். இவன் கடைசி டிஸ்சார்ஜ் அன்னைக்கு இவன் இந்த காஞ்சி போன சாத்துக்குடி எடுத்து போவான். இந்த ஆஸ்பத்திரியில் சேர்ந்த இங்கே கிட்னி திருடுவானுங்களே அப்படின்ட்டான். அவன் வயிறெல்லாம் தொட்டு பார்க்குறான். அதாவது என்ன பேசுகிறோம்? தயவு செய்து அந்த பேசும்போது யோசிங்க. ஆஃபீஸர் கூப்பிட்டா கூட நான்லாம் அப்படி ஏன் ஆஃபீஸரு எனக்கு தெரியும், அவரை நம்மகிட்டே கேட்பார், இந்த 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 ஆஃபீஸில் என்ன மாதிரி யோக்கியம் உண்டாயா அப்படின்னு நம்மக்கிட்ட. என்னங்க சொல்லுவீங்க? இல்லைன்னு சொல்லணும் நியாயமாக. ஆனால் ஆஃபீஸர் என்ன சொல்லுவீங்க? நான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரியாதா சார்? போ சார், அதாவது எல்லாம் தெரியும் போ அப்படின்னு யோசிச்சு பேசு.